சினிமாவில் இருந்த கலைஞர்களுக்கு விஜயகாந்தனுடைய சேவைகள் மிக பெரிதாக இருந்தது. நடிகர் சங்கத்தை வந்து திருப்பி அது காணாமல் போயிருந்த ஒரு நடிகர் சங்கத்துக்கு மறுவாழ்வு கொடுத்து அந்த நடிகர் சங்கத்துக்கு நிதியெல்லாம் திரட்டி பல இது பண்ணார். காவேரி பிரச்சனையில் அவர் நடிகர்களையெல்லாம் கூட்டிக்கிட்டு போய் ஒன்றா பேச வச்சு கர்நாடகாவுக்கு எச்சரிக்கை கொடுக்குற அளவுக்கு அவர் ஊர்வலம் நடத்தினதெல்லாம் அந்த மாதிரி சில சேவைகள்லாம் செஞ்சார். ஒரு சக சினிமா கலைஞர் இன்னொருத்தரை வந்து பாராட்டி பேசுறதுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. அதை மனோரமா அதை வந்து பேசும்போது எவ்வளோ செஞ்சுருக்கிறார், அவர் அரசியலுக்கு வந்தால் நியாயம் இருக்குதுன்னு யாரோ தாக்கி பேசும்போது அவங்க அதை சொன்னாங்க. இவ்வளவு சேவைகளை செஞ்சுட்டு இவ்வளோ நன்மைகளை செஞ்சுட்டு அதுக்கு விளம்பரம் தேடிக்காமல் இருந்திருக்கார். நிறைய ஜோசியம் பார்ப்பாருனாங்க. அவருக்கு ஜோதிடர்கள் சொன்னாங்க, உனக்கு அரசியல் பதவி இருக்குதுன்னு சொன்னதுனால தான் அவர் அரசியலுக்கு வந்ததா அவருக்கு நெருக்கமாக இருந்தவங்க என்கிட்ட சொன்னாங்க. திமுகவுக்கு மாற்றாக அவர் வரல. தனக்கு ஒரு அரசியல் வரும்ன உடனே அப்போ வந்து அன்னைக்கு அவருக்கு அரசியல் ஆலோசகராக இருந்தவர் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன். விஜயகாந்தை பயன்படுத்த முடியும்னு அவருக்கு தான் தோணுச்சு. அவர் தான் பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் அவர் அரசியலுக்கு கொண்டு வந்தார். அரசியலுக்கு கொண்டு வந்து பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய ஆலோசனைகளை கேட்டுட்டு அவர் அரசியல் நடத்திக்கிட்டு அழகாக நடத்திக்கிட்டு வந்து எதிர்கட்சி தலைவராக வர்ற அளவுக்கு அவர் வந்துக்கிட்டு இருந்தார். அதோட பண்ருட்டி ராமச்சந்திரன் வெளியே போயிட்டார், அவருக்கு அரசியலும் முடிஞ்சு போச்சு. சுயநினைவோடவும் ஒரு தெளிவோடவும் அவர் சொன்னது வந்து கலைஞர் இறந்தபோது அவர் வந்து அழுது ஒரு வீடியோ வெளியிட்டார். அதுதான் அவர் கொடுத்த கடைசி பேட்டியாக இருக்க முடியும். அதுக்கப்புறமே அவர் வந்து உடல்நல சீர்கேட்டு. பிரபாகரன் மேலே அவருக்கு இருந்த ஒரு பாசம் நல்லா தெரியும். அதனுடைய விளைவு தான் அவருடைய மகனுக்கு பேரே வந்து பிரபாகரன் வச்சுக்கிட்டார். ஆனால் என்னன்னா அந்த பிரபாகரன் வச்சு ஒரு பொழப்பு நடத்தலை, அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். பிரபாகரன் வச்சு பொழப்பு நடத்தலை, வீரப்பனையும் குளோரிஃபை பண்ணுறது. அந்த கேப்டன் பிரபாகரன் பார்த்தீங்கன்னா வீரப்பனையும் அதில் குளோரிஃபை பண்ணியிருக்கும், பிரபாகரனையும் குளோரிஃபை பண்ணியிருக்கும். ரெண்டு தமிழர்களையும் அவர் குளோரிஃபை பண்ணார். அந்த வகையிலெல்லாம் அவர் வித்தியாசப்பட்டவராக இருந்தார்.
சார் வணக்கம். விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு தான் இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. திராவிட கட்சிகளால் அரசியல் களத்தில் விஜயகாந்த் வீழ்த்தப்பட்டாரா, இல்லை அவருடைய வீழ்ச்சிக்கு என்ன காரணம்?
அவர் வந்ததுக்கு என்ன காரணம் அதை சொல்லுங்கள். சினிமாவில் நடித்தார். எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற சினிமா நடிகர் கதாநாயகர்களுக்கெல்லாம் வர்ற ஆசை அவருக்கும் வந்தது. சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு நினச்சார். எனக்கு நான் அந்த காதல்ங்கிற படத்தில் தான் அந்த ஞாபகம் வருது. சினிமாவில் சான்ஸ் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு ஆள் ஏமாற்றிக்கிட்டு சுற்றிட்டு இருப்பேன். அதில் வந்து ஒருத்தர் வருவார், என்னப்பா அவனுடைய இதும்பார், ரெண்டு படத்தில் ஹீரோ அப்புறம் சீஃப் மினிஸ்டர் அப்படிம்பார். அது மாதிரி தமிழ்நாட்டில் சினிமாவில் நடிக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த கதாநாயகர்கள் பூராமே என்றைக்கோ ஒரு நாள் நம்ம சீஃப் மினிஸ்டர் ஆகிடுவோங்கிற எண்ணம் அது அவருக்கும் வந்தது. ஆனால் மற்றவங்களுக்கு இல்லாத ஒரு வித்தியாசம் இவர்கிட்ட என்ன இருந்ததுன்னா, மக்களுக்கு அவர் நிறையா செஞ்சார்.
உண்மையை அதாவது சினிமாவில் இருந்த கலைஞர்களுக்கு விஜயகாந்தோடைய சேவைகள் மிக பெரிதாக இருந்தது. நடிகர் சங்கத்தை வந்து திருப்பி அது காணாமல் போயிருந்த ஒரு நடிகர் சங்கத்துக்கு மறுவாழ்வு கொடுத்து அந்த நடிகர் சங்கத்துக்கு நிதியெல்லாம் திரட்டி பல இது பண்ணார். காவேரி பிரச்சனையில் அவர் நடிகர்களையெல்லாம் கூட்டிக்கிட்டு போய் ஒன்றா பேச வச்சு கர்நாடகாவுக்கு எச்சரிக்கை கொடுக்குற அளவுக்கு அவர் ஊர்வலம் நடத்தினதெல்லாம் அந்த மாதிரி சில சேவைகள்லாம் செஞ்சார். அதனுடைய விளைவு அந்த மாதிரி அது மாத்திரம் இல்லாமல் எனக்கு அவரை பற்றி எப்படி தெரியும்னாக்கா, மனோரமா ஒரு பேச்சில் பேசும்போது விஜயகாந்த் எவ்வளோ சேவைகள் செஞ்சுருக்காரோ அவரை பற்றி பேசுனாங்க. அப்போ தான் தெரிஞ்சுது, ஒரு சக சினிமா கலைஞர் ஒரு இன்னொருத்தரை வந்து பாராட்டி பேசுறதுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. அதை மனோரமா அதை வந்து பேசும்போது எவ்வளோ செஞ்சுருக்கிறார், அவர் அரசியலுக்கு வந்தால் நியாயம் இருக்குதுன்னு யாரோ தாக்கி பேசும்போது அவங்க அதை சொன்னாங்க. அப்போ தான் தெரிஞ்சுது அவருடைய சேவைகள்லாம். அதில் இன்னொன்று எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, இவ்வளவு சேவைகளை செஞ்சுட்டு இவ்வளவு நன்மைகளை செஞ்சுட்டு அதுக்கு விளம்பரம் தேடிக்காமல் இருந்திருக்கார். 10 ரூபாயை கொடுத்துட்டு ஒரு கட்டி பிடிச்சிக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து போனவருக்கு அது பரிவும் பாசமும் அப்படின்லாம் செய்தி போட்ட ஒரு ஆட்கள் இருக்கிற காலத்தில் இவ்வளவெல்லாம் செஞ்சவர் வெளியில் சொல்லவே இல்லை. எனக்கு இது எப்படி ஞாபகம் வருதுன்னா, கலைவாணர் NS Krishnan அவர் ஒரு காமெடி நடிகர். அவர் இறந்தபோது ஒரு காமெடி நடிகர் இறந்து போயிட்டார், திமுகவை சேர்ந்தவர் இறந்து போயிட்டாருன்னு எல்லாரும் நினச்சாங்க. வந்து கூடுன கூட்டம் கொட்டுற மழை, லட்சக்கணக்கில் நிற்கிறாங்க. என்னன்னு கேட்டால், ஒரு பூ விற்கிற ஒரு அம்மா வந்துட்டு பூ விற்கிறதுக்கு கடை வச்சு கொடுத்தியே மனுஷா, நீ தானே என்னை காப்பாற்ற, இப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க தெரியும். இருந்தாலும் எவ்வளவு பண்ணியிருக்கிறாருன்னு அப்போ தான் தெரிஞ்சு. பத்திரிகைகளை விளம்பரம் போடல. தான் சொன்னேனே, ரோட்டில் போகும்போது வண்டியை நிறுத்திட்டு ஏதோ ஒரு ரூபாயை கொடுத்துட்டு பரிவு காட்டியார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு பெரிய ஆளானவங்களாம் நம்ம பார்த்துருக்கோம், நமக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் கலைவாணருக்கு ஈக்குவலாக அல்லது கலைவாணரோட ஒரு அங்கே இது பங்கு பெருசாக கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு அவர் செஞ்சுருக்காரு. அதுக்கு விளம்பரம் அவர் தேடிக்கவே இல்லை, சொல்லி தான் நமக்கு தெரிஞ்சது, யாரோ சொல்லி தான் நமக்கு தெரிஞ்சது. அந்த அளவுக்கு அவர் இருந்திருக்காரு. அந்த வகையில் எல்லாம் அது அந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். நடிப்பை பொறுத்தவரை நான் அவரை பெருசாக ரசித்ததில்லை. அவருடைய படங்களே நான் குறைச்சலாக தான் பார்த்துருக்கிறேன். இன்னொன்று என்னென்னா, அவருடைய பலவீனம் என்னென்னா, மாணவர்கள் சமுதாயத்தில் அவர் பெருசாக ரசிக்கப்படலை. ஏன்னா அவர் he played for the gallery. அந்த ஒரு அந்த தட்டு ரசிகர்களுக்கு தான் அவர் இருந்தார். அதை அவர் நல்லாவே செஞ்சார்,
அரசியல் களத்துல திமுக அதிமுகவிற்கு
நீங்கள் கேட்ட கேள்வி அதான், இவ்வளோலாம் பண்ணார். அவருக்கு அவர் நிறைய ஜோசியம் பார்ப்பார். நான் அவருக்கு ஜோதிடர்கள் சொன்னாங்க, உனக்கு அரசியல் பதவி இருக்குதுன்னு சொன்னதுனால தான் அவர் அரசியலுக்கு வந்ததா அவருக்கு நெருக்கமாக இருந்தவங்க என்கிட்ட சொன்னது. எனக்கு சினிமா உலகத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கூட நான் சந்திக்காத ஒருத்தர் உண்டுன்னா அது விஜயகாந்த் தான். எங்கள் குடும்பத்தோடு அவருக்கு எந்த தொடர்பும் இருந்ததில்லை. எங்கள் அண்ணனோட ஒரு வேளை இருந்திருக்கலாம். ஏன்னா எங்கள் அண்ணனை பார்க்க வந்தவங்கள பல பேர் வந்து என்னை பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. எனக்கு எப்படியோ அல்ல. ரெண்டாவது சேலம் மாடர்ன் தேட்டர்ஸில் அவர் எந்த படத்துலையும் நடிக்கலை. அது ரெண்டாவது இது. அதனால் எங்களுக்கு அவரை பற்றி ஒன்றுமே தெரியல. கேள்வி ஞானம் தான், எல்லாமே கேள்வி ஞானம் தான். திமுகவுக்கு மாற்றாக அவர் வரல. தனக்கு ஒரு அரசியல் வரும்ன உடனே அப்போ வந்து அன்னைக்கு அவருக்கு அரசியல் ஆலோசகராக இருந்தவர் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன். அண்ணா திமுகவிலிருந்து வெளியே போய் அவர் இருந்த நேரத்தில் விஜயகாந்தை பயன்படுத்த முடியும்னு அவருக்கு தான் தோணுச்சு. அவர் தான் பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் அவர் அரசியலுக்கு கொண்டு வந்தார். அரசியலுக்கு கொண்டு வந்து பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய ஆலோசனைகளை கேட்டுட்டு அவர் அரசியல் நடத்திக்கிட்டு அழகாக நடத்திக்கிட்டு வந்து எதிர்கட்சி தலைவராக வர்ற அளவுக்கு அவர் வந்துக்கிட்டு இருந்தார். அதோட பண்ருட்டி ராமச்சந்திரன் வெளியே போயிட்டார். அவருக்கு அரசியலும் முடிஞ்சு போச்சு. அதோடு இன்னும் சொல்லப்போனால் அவருடைய மொத்த வாழ்க்கையுமே அதோட முடிஞ்சு போச்சு. அப்படித்தான் நான் பார்க்குறேன்.
மற்ற நடிகர்கள் நிறைய பேர் அரசியலுக்குள்ள வரணும், ஜொலிக்கணும் அப்படின்னு வெறும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த அந்த காலத்துல அரசியலுக்குள்ள வந்து களத்துல நின்று போராடி நிறைய விஷயங்களை செஞ்சு அதுக்கப்புறமா ஒரு ஓட்டு சதவீதம் அவங்க கட்சிக்குன்னு வாங்கியிருந்தாரு. இப்போ கடந்த தேர்தலில் பார்த்தோம் அப்படின்னா அந்த கட்சிக்கான ஓட்டு சதவீதம் பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. இந்த வீழ்ச்சிக்கு காரணம் யார்?
அது ஒன் மேன் ஷோ. அந்த கட்சியே அவரை நம்பி தான் வந்து அவர் உடனே தன்னுடைய குடும்பத்தை நபர்களும் கட கட கடன்னு உள்ளே வந்துட்டாங்க. எதை சொல்லி இவர் வந்து கட்சியை ஆரம்பிக்கிறது? இப்போது அன்புமணி வந்தபோது, அது பாட்டாளி மக்கள் கட்சி வந்தபோது வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு தான் ராமதாஸ் பெருசாக உள்ளே வந்தார். வந்த 10வது நாளே தன் மகனை கூப்பிட்டு வந்து என் மகனுக்கு என்ன அப்படின்னு போயிட்டார். அப்புறம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் பாட்டாளி அந்த கட்சி அதில் போச்சு. அதே மாதிரி தான் இவர் வரும்போதே அவர் பின்னாடியே அவங்க குடும்பம் பூரா வந்துருச்சு. அப்போ நான் ஒரு டிவி சேனலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ கட்சியை ஆரம்பித்த அன்னைக்கு கேட்டாங்க, விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாருன்னு. அவர் ஆரம்பிப்பார்னு சொன்னது நாங்கள் எங்கள் சேனலில் தான் முதல்ல சொன்னோம். அவருக்கு சில சங்கடங்கள் வந்துருக்குது. அந்த சங்கடங்களுக்கு காரணமாக அவர் வந்து கண்டிப்பாக அரசை எதிர்த்து செய்வாருன்னு.
திமுக ஆட்சி காலத்துல நடந்த சங்கடங்கள்.
ஆமாம், நடந்த சங்கடங்கள் அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆண்டாள் அழகர் அந்த அந்த திருமண மண்டபத்தை வந்து இடிக்கக்கூடாதுன்னு ஒரு மனு கொடுத்தாரு. அந்த கோயம்பேடு அந்த பிரிட்ஜு இருக்குது, அந்த பிரிட்ஜு அந்த இடத்துல தான் வருது. அந்த இடத்துல அவர் கட்டிட்டார். அது போடும்போது அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு சொன்னார். இந்த பிரிட்ஜை இந்த இடத்துல வைங்கன்னார். தன்னுடைய மண்டபத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக பிரிட்ஜை இடத்த மாற்ற சொல்லி கலைஞர்கிட்ட கேட்டார். அது முடியாதுன்ட்டார். அதில் வந்த கோபத்தில் தான் அவர் அரசியலில் இறங்கினார். அதுக்கு அவருக்கு வந்து காம்பன்சேஷனாக ஒரு பெருந்தொகை கொடுத்தாங்க, பல கோடி ரூபாய் கொடுத்தா அதை வாங்கிக்கிட்டு அவர் வந்து இது பண்ணல. ஆனால் இன்றைக்கி அந்த பாலம் கட்டினதுனால அந்த மண்டபம் ஒன்றும் பெருசாக பாதிக்கப்பட்டதாக எனக்கு தெரியல. ஏன்னா அந்த கட்டடம் அப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் முன்னாடி வெற்றிடமாக இருந்தது தான் கொஞ்சம் இதாக இருந்தது. அதுதான் அந்த காரணத்தினால தான் அவர் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கு மெயின் காரணம் அதுதான். கலைஞர் மேலே வந்த கோபம். என்ன வேடிக்கைன்னா, அவருக்கு திருமணமே கலைஞர் தான் பண்ணி வச்சார். சுயமரியாதை பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா என்னன்னு தெரியாது. கலைஞர் தலைமையில் நடந்தது. ஏன்னா இந்த மாதிரி கல்யாணங்கள்லாம் காலையில் 5 மணிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து வெளியில் ஷோவுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். கலைஞர் தான் அவருக்கு திருமணத்தை எல்லாம் பண்ணி வச்சார். அவருக்கு அவர் சுயநினைவோடவும் ஒரு தெளிவோடவும் அவர் இப்போ சொன்னது வந்து, கலைஞர் இறந்தபோது அவர் வந்து அழுது ஒரு வீடியோ வெளியிட்டார். அதுதான் அவர் கொடுத்த கடைசி பேட்டியாக இருக்க முடியும். அதுக்கப்புறமே அவர் வந்து உடல்நல சீர்கேட்டு போச்சு. ஆனால் திராவிட இயக்கத்தை எதிர்த்துக்கிட்டு வந்தார். ஆனால் திராவிட இயக்கத்தை விட்டு வெளியே போகலார். கட்சிக்கு பேர் தேசிய முன்னேற்ற திராவிட கழகம் தான் வச்சார். அந்த திராவிடங்கிற பேரை வச்சு தான் அவர் இது பண்ணார். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது திராவிட இயக்கத்தோடு இது பண்ணியிருக்காரு. ஆனால் அவருடைய படங்கள் அதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. படங்கள் பூராமே என்கவுண்டர் பண்ணுற போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி தான் அவர் படங்கள் பூராமே இருந்தது. பிரபாகரன் மேலே அவருக்கு இருந்த ஒரு பாசம் நல்லா தெரியும். அதனுடைய விளைவு தான் அவருடைய மகனுக்கு பேரே வந்து பிரபாகரன் வச்சுக்கிட்டார். ஆனால் என்னன்னா, அந்த பிரபாகரன் வச்சு ஒரு பொழப்பு நடத்தலை. அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். பிரபாகரன் வச்சு பொழப்பு நடத்தலை. வீரப்பனையும் குளோரிஃபை பண்ணுறது கேப்டன் பிரபாகரன் பார்த்தீங்கன்னா வீரப்பனையும் அதில் குளோரிஃபை பண்ணியிருக்கும், பிரபாகரனையும் குளோரிஃபை பண்ணியிருக்கும். ரெண்டு தமிழர்களையும் அவர் குளோரிஃபை பண்ணார். அந்த வகையிலெல்லாம் அவர் வித்தியாசப்பட்டவராக இருந்தார். இதெல்லாம் வச்சு தான் அவர் வந்து ஒரு ஜோசியர்கள் சொன்னாங்க உனக்கு அரசு பதவி இருக்குதுங்கிறத அதை நம்பிட்டு தான் வந்தார். அது பிரகாரம் அவருக்கு எதிர்கட்சி தலைவர் பதவி கிடைச்சது. எதிர்கட்சி தலைவர் பதவிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஆனா அது அவரோட கடின உழைப்பு தானே சார் அரசியல் களத்துல.
உழைப்பு தான். உழைப்பு இல்லாமல் யாரும் வர முடியாதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் வழியை காட்டும். இதுதான் வழி, இதில் போனீங்கன்னா இது நடந்தாகணும், நீங்கள் தான் நடந்தாகணும், யாரும் கூட்டிகிட்டு போக முடியாது. சில பேர் இருக்காங்க அடுத்த வந்தோள்ள ஏறி உட்காந்துட்டு போகிறதுங்க, அந்த புத்திசாலித்தனம் இருக்கணும். ஆனால் இவர் சொந்த உழைப்பில் தான் வந்தார். அந்த அவருக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் அரசியலை பொறுத்தவரையிலும் பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய அவருடைய அறிவும் அந்த ராஜதந்திரங்கள் பெருசாக பயன்பட்டுச்சு. அன்றைக்கே சொன்னாங்க, விஜயகாந்தை நான் எதுக்குறேன்னாக்கா அது பண்ருட்டி வெளியே எடுத்துட்டாங்க, விஜயகாந்த் ஒன்றும் இல்லைங்கிறது. பண்ருட்டி வெளியே போனார், முடிஞ்சு போச்சு. அவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சினிமாவை பொறுத்தவரையிலும் அந்த அவருடைய நண்பர் ராவுத்தர் இருந்தார். ராவுத்தர் வெளியே போனார், சினிமா போச்சு. பண்ருட்டி வெளியே போனார், அரசியல் போயிடுச்சு. அவ்வளோதான்.
ஏதோ ஒரு காலகட்டத்துல யாரையோ ஒருத்தரை நம்பிதான் இருந்திருக்காரு.
அவங்க மூலமாக தான் இவர் வந்தார். ஆனால் அவருடைய சொந்த இதில் வந்து அவர் நல்லாவே கிடைச்ச வாய்ப்பை நல்லா அழகாக பண்ணார். அதுக்கு மேலே அவ்வளோதான்.
யாருக்குமே ஒரு பகுத்தறிவு நம்ம 1000 பேசலாம், ஒரு காலகட்டம் தான். இத்தனை வருஷம்தான் இருக்க முடியும், இத்தனை வருஷம் ஏறுமுகம்னு ஒன்று இருக்கும், அப்புறம் இறங்கு முகம்னு இருக்கும். சில பேருக்கு ஏறுமுகமே வராமல் போயிடும், சில பேருக்கு இறங்காமையே போய் நின்றுக்கலாம். இதெல்லாம் வந்து மனித வாழ்க்கையில் நம்ம பார்க்குற இந்த வருஷத்துக்கு அப்புறம் நான் பார்த்தது அவருக்கு ஒரு சுச்சுவேஷனில் வந்து கட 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 கடன்னு வந்தார். அரசியலில் வந்து பெருசாக வந்தார், வந்து எதிர்கட்சி தலைவர்னா அதோடு அவருடைய சகாப்தம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவரை பற்றி நம்ம காணவே இல்லையே. இன்றைக்கி மரணத்தில் வந்து இவ்வளோ பெரிய இது பரபரப்பு உண்டாக்குற போது அவர் இருந்தபோது உடம்பு சரியெல்லாம் படுத்த போதெல்லாம் மருத்துவமனையில் கூட்டமெல்லாம் போய் நின்ன மாதிரியோ, தொண்டர்கள் ஐயோ தலைவா வெளியவான்னு கத்துற மாதிரிலாம் ஒன்றும் நான் சீன் எதையுமே பார்க்கலையே. இன்றைக்கி இவ்வளோ பேர் வந்து நிற்கிறது அதுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கு.
சார், என்னோட இறுதி கேள்வியை, நீங்கள் ஒரு மருத்துவர், உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். விஜயகாந்த் அவர்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டதுலேருந்தே ஒரு மிகப்பெரிய சரிவை வந்து தேமுதிக சந்திச்சது. முதல்ல அவருடைய உடல்நிலை இந்த அளவு பாதிப்புக்குள்ளாக என்ன சார் காரணம்?
தெரியாது தெரியாது. அவங்க குடும்ப இதை பார்க்கணும். பரம்பரையாக அவங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பரம்பரை மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். இப்போ ஜெயலலிதா என்ன சொன்னாங்க, என் குடும்பத்தில் யாருமே 60 வயசு வரலும் வாழ்ந்ததில்லை, நான் ஒருத்தி தான் 60 வயசை தாண்டி மொதல் ஆள் வந்திருக்கேன், என்னைக்கு சாவேன்னு தெரியாதுன்னாங்க. அந்த ஜீன்ஸு, அந்த மரபணு 62 வயசில் அந்த மாதிரி இறந்து போச்சு. அது மாதிரி மரபணு சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது அவருக்கு வந்திருக்கலாம். அதெல்லாம் கிட்னி ஃபெயிலியர், சிறுநீரக பழுதாச்சு, அதுக்கு தான் அவர் போனார். சிறுநீரக மாற்றம்லாம் பண்ணாங்க. சிறுநீரக மாற்று பண்ணாவே உங்களுக்கு வந்து 3 வருஷத்துலேருந்து 8 வருஷம்தான். அதுக்கப்புறம் அந்த போயிடும். நீங்கள் மாற்றி வச்சிங்கன்னா 8 வருஷத்துக்கு மேலே நீங்கள் மாற்று அறுவை சிகிச்சையெல்லாம். அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னு இன்றைக்கி வந்து சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையை செய்கிறதால அர்த்தமே இல்லைங்கிறாங்க. நீங்கள் டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அதே 8 வருஷம்தான். மாடு சிறுநீரகம் வேறு டோனர்கிட்டேருந்து வாங்கி வச்சுக்கிட்டாலும் மாட்டு செஞ்சுக்கிட்டாலும் அதே 8 வருஷம்தான். அதுவும் நல்லபடியாக வச்சுக்கிட்டு இருக்கணும், கட்டுப்பாடோடு வச்சுக்கிட்டு இருந்தால் தான் முடியுங்கிற மாதிரி. அது இப்போ எம்ஜிஆருக்கு பண்ணாங்க, 3 வருஷம் கூட அவர் இருக்கலையே. எதுக்கு அமெரிக்காவில் போய் பண்ணாங்க, உலகமாக இது. அதனால் இதெல்லாம் வந்து மருத்துவத்துக்கு அப்பாற்பட்டது. அதாவது அவருடைய மரபணுவில் வந்து அவர் அவங்க குடும்பத்தில் எத்தனை இது வரலும் இருந்தவங்க எத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருந்தாங்கங்கிற கணக்கை பார்த்தீங்கன்னா அந்த வயசில் எல்லோரும் இறந்துட்டுருப்பாங்க. ஆனால் 71 வயசுங்கிறது இந்த காலத்தில் ரொம்ப குறைச்சல், ரொம்ப குறைச்சல்.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.